தூத்துக்குடியில் ஆவுடையார்புரம் பகுதியில் 100 ஆண்டுகளுக்கு மேலாக குடியிருந்து வரும் பொதுமக்களை தனிநபர் ஒருவர் காவல்துறை உதவியுடன் வெளியேற்றும் நடவடிக்கைகளில் ஈடுபட்டு வருவதால் நடவடிக்கை எடுக்க கோரி இந்து மக்கள் கட்சியினர் மற்றும் பாதிக்கப்பட்ட பொதுமக்கள் ஆட்சியர் அலுவலகத்தை முற்றுகையிட்டனர். தூத்துக்குடி நகரின் மையப்பகுதியில் அமைந்துள்ளது ஆவுடையார்புரம். இங்கு சுமார் 100 ஆண்டுகளுக்கு மேலாக 50க்கும் மேற்பட்ட வீடுகளில் பொதுமக்கள் வசித்து வருகின்றனர். இந்நிலையில் தனிநபரான மைக்கேல் அருள் ரீகன் என்பவர் ஆவுடையார்புரம் பகுதியில் வசிக்கும் பொதுமக்களை காவல்துறை உதவியுடன் குண்டர்களை வைத்து வீட்டை விட்டு வெளியேற்றி வருவதாக கூறப்படுகிறது. மேலும் அந்த பகுதியில் உள்ள பழமையான சுடலை மாடன் கோவிலை அகற்றும் நடவடிக்கையில் ஈடுபட்டு வருவதாகவும் கூறப்படுகிறது. இதைத் தொடர்ந்து பாதிக்கப்பட்ட பொதுமக்கள் மற்றும் இந்து மக்கள் கட்சி சார்பில் இன்று மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தை முற்றுகையிட்டு மாவட்ட ஆட்சித்தலைவரை இந்த விஷயத்தில் தலையிட்டு உடனடியாக நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று கோரிக்கை விடுத்து ஆட்சியர் அலுவலகத்தை முற்றுகையிட்டனர்.
தினம் தூத்துக்குடி பிரதான பகுதியான ஆவுடையார்புரத்திலே 100 ஆண்டு காலமாக அங்கே மக்கள் வாழ்ந்து வசித்து வருகின்றனர். அப்பகுதி மக்களை தற்போது மைக்கேல் அருள் ரீகன் என்று சொல்லக்கூடிய ஒரு கிறிஸ்தவர் அந்த இடம் முழுவதும் என்னுடைய இடம் என்று சொல்லி அங்கே இருக்கக்கூடிய வாழ்ந்து வந்து வரக்கூடிய மக்களை, அப்பாவி மக்களை அங்கிருந்து அப்புறப்படுத்த வேண்டி காவல்துறை உதவியோடு மட்டுமல்லாது பிரபல ரவுடிகள் மூலமாகவும் அங்கு இருக்கக்கூடிய மக்களை வந்து மிரட்டியும் விரட்டியும் வருகின்றனர். அது மட்டும் இல்லாது 100 ஆண்டுகள் பழமையான அப்பகுதியில் இருக்கக்கூடிய ஆலயத்தை, திருக்கோயிலை வந்து இடிக்கவும் முற்பட்டு வருகிறார்கள். இது வந்து இந்து மக்கள் கட்சியின் சார்பாக மிகப்பெரிய கண்டனத்தை தெரிவித்துக் கொள்கின்றோம். மாவட்ட ஆட்சியர் வந்து இந்த விஷயத்தில் உடனடியாக தலையிட்டு அங்கே வாழ்ந்து வரக்கூடிய மக்களுக்கு ஒரு சுமூக தீர்வை ஏற்படுத்திட வேண்டும் என்று இந்து மக்கள் கட்சியின் சார்பாக இன்றைய தினம் மாவட்ட ஆட்சியரிடம் கோரிக்கை மற்றும் புகார் மனுவானது அளிக்க வந்திருக்கின்றோம். நன்றி, வணக்கம்.